பல நிறுவனங்கள் தங்களது நிறுவனங்களை மூடிவிட தீர்மானித்திருக்கிறார். எழுபத்தி ஐந்து வீதமான பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. என்ன நடைபெறப் போகிறது என்று எங்கள் யாருக்குமே தெரியாது. நாடு கடத்தல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்கள் மத்தியிலிருந்து பலர் இப்பொழுது நாடு கடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யார் நாடு கடத்தப்பட போகிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த பத்து வருஷ விசாவும் கேன்சல் பண்ணப்பட்டிருக்கிறது என்பதையும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் கனடாவில் இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட முக்கிய செய்திகளோடு உங்களை சந்திக்க இருக்கிறேன். இன்றைய முக்கிய செய்திகளின்படி, அதாவது அமெரிக்கா கனடாவுக்கு இடையே இடம்பெற்று வருகின்ற இந்த வரி போராட்டம் இப்பொழுது ஒரு மாதம் தள்ளி போடப்பட்டு இருக்கிறது. ஒரு மூச்சு விடுவதற்குரிய ஒரு சந்தர்ப்பமாக இது அமைந்திருப்பதாக கருதப்படுகிறது. கடந்த நான்காம் திகதி முதல் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகின்ற அத்தனை பொருட்களுக்கும் இருபத்தைந்து வீதம் வரி அறவிடப்படும் என்று அமெரிக்கா வெள்ளை மாளிகையிலிருந்து அறிவிப்பு வந்த தொடர்ந்து கனடாவும் அதற்கு எதிர்வினை ஆற்றியது என்பதை நாங்கள் எல்லோருமே அறிந்திருந்தோம். கனடாவும் அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு இறக்குமதியாகின்ற பொருட்களுக்கும் தாங்கள் வரி விதிக்கப் போவதாகவும் அதே வேளையில் குவாலிட்டி செக்கப் செய்ய போவதாகவும் அறிவித்து தொடர்ந்து பல்வேறுபட்ட குழப்பங்கள் இரு நாடுகளுக்கிடையே இடம்பெற்று வந்திருந்தன. அதே வேளையில் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்குமான பெரிய வரி போராட்டம் இன்றும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது சீனாவிலிருந்து வருகின்ற பொருட்களுக்கு அவர் சில பொருட்களுக்கு, அதாவது எலக்ட்ரானிக் கார் போன்ற பொருட்களுக்கு நூறு வீதம் வரிகளையும் மற்ற பொருட்களுக்கு இருபது வீதம் வரிகளையும் அறவிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் எப்பொழுதுமே ஒரு போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும், நிழல் போர் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்றாக இருக்கிறது. சரி, இப்பொழுது விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், கனடாவிலே விதிக்கப்பட்ட இந்த இருபத்தைந்து வீதம் வரி தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் மெக்சிகோ அதிபர், கனடிய பிரதமர் ஆகியோர் இணைந்து நடத்திய ஒரு கலந்துரையாடலின் பயனாக இப்பொழுது ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கிறார், எதிர்வரும் ஏப்ரல் மாதம் வரை இந்த வரி வசூலிப்பை தான் நிறுத்தி வைத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இது ஒரு வகையில் ஒரு மூச்சு விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அமைந்திருக்கிறது. முன்னதாக இருபத்தைந்து வீதம் வரி என்றவுடன் இங்கு மக்கள் மத்தியில் ஒரு பதற்றம் காணப்பட்டது. என்ன நடைபெறப் போகிறது, எது நடைபெறப் போகிறது என்ற ஒரு பதற்றத்தோடு இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது நிலைமை கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே, ஒரு மாசத்திற்கு ஓகேயாக இருக்கிறது. ட்ரம்ப் தெரிவித்து வருகின்ற கருத்து, இன்னும் அந்த எல்லை பாதுகாப்பில் தான் நம்பிக்கை கொள்ளவில்லை. எல்லை பாதுகாப்பு பகுதி நீங்கள் இன்னும் பலப்படுத்த வேண்டும். இதனால் தான் இங்கிருந்து இல்லீகல் இமிகிரேஷன் வருகிறார்கள், அதே வேளையில் போதை வஸ்துக்கள் எல்லாம் கடத்தப்படுகின்றன என்று அவர் தெரிவித்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. டொனால்ட் ட்ரம்ப் கடந்த நான்காம் திகதி இந்த வரி விதிப்பு தொடர்பாக அறிவிப்பை வெளியிட்டதுதான் தெரியும். கனடாவில் இருக்கின்ற பல நிறுவனங்கள் தங்களது மூடு விழாக்களை ஆரம்பித்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது ஒன்று. பல்வேறுபட்ட வேலை நிறுவனங்கள் தங்களது வேலையாட்களின் அளவை, ஏற்கனவே இங்கு வேலையில்லா திண்டாட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் பல நிறுவனங்கள் தங்களது வேலையாட்களின் வேலை நேரத்தை குறைக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு சில நிறுவனங்கள் இன்னும் ஒரு சில மாதங்களில் தங்களது பணியாளர்களை அரைவாசிக்கு குறைக்கப் போகிறார்கள். பலருக்கு வேலையில்லா திண்டாட்டம் ஒன்று இங்கே இடம்பெறப் போகிறது. பல உணவகங்களில் வேலை செய்து வருகின்ற வேலையாட்களின் கருத்துப்படி இப்பொழுது உணவகங்களுக்கு உணவு உண்ண வருகின்ற மக்களது தொகை மிக மிக குறைந்து போயிருக்கிறது. ஐந்து அல்லது ஆறு பேர் தான் இப்பொழுது உணவகங்களில் வந்து உணவினை உட்கொள்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக இந்த நிலைமை தொடர்ந்து செல்லுமாக இருந்தால் உண்மையிலேயே கனடாவிலே ஒரு பாரிய நிதி பிரச்சனை ஏற்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. பல நிறுவனங்களுக்கு மூடு விழா நடைபெறப் போகிறது. ஏனென்று சொன்னால் நீங்கள் எதிர்பார்க்காத வித வகையிலே நிறுவனங்கள் மக்களை குறைத்து கொண்டு வருகிறார்கள். உண்மையை பார்க்க போனால் பல பல நிறுவனங்கள் தங்களது நிறுவனங்களை மூடிவிட தீர்மானித்து இருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால் அவர்களது உற்பத்திகள் குறைக்கப்பட போகின்றன. எழுபத்தி ஐந்து வீதமான பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எழுபத்தைந்து வீதமான இந்த பொருட்களுக்கும் இருபத்தைந்து வீதம் வரி அறவிடப்படமாக இருந்தால் கனடாவினால் மூச்சு விடுவது கூட கடினமாக இருக்கும். இதற்கு இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகின்றது என்று எல்லோரும் பொறுத்திருக்கிறார்கள். பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று. ஆனால் மக்களிடம் ஒன்றை மட்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். மக்களிடம் இப்பொழுது சிறிது பணத்தை சேமித்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் என்ன நடைபெறப் போகிறது என்று எங்கள் யாருக்குமே தெரியாது. பலருக்கு தெரியாது என்ன நடைபெறுகிறது என்று. அதே வேளையில் பலர் என்னிடம் கேட்ட ஒரு கேள்விக்கான விடையாகவும் இந்த காணொலி இருக்க போகிறது. என்னென்று சொன்னால், இங்கிருந்து பலரை நாடு கடத்துகிறார்களா என்று கேட்கிறார்கள். ஆம், நாடு கடத்தல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்கள் மத்தியிலிருந்து பலர் இப்பொழுது நாடு கடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யார் நாடு கடத்தப்பட போகிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாடு கடத்தப்படுபவர்கள் யார் என்று சொன்னால், இந்த வேலை விசா முடிந்து நீண்ட காலம் இங்கே தங்கியிருப்பவர்கள். நீண்ட காலம் என்று சொல்வது இந்த கொரோனா கால பகுதிக்கு முற்பட்ட கால பகுதியில் பலர் இங்கே இந்த வேலை விசாவை எடுத்து இங்கே வந்திருப்பீர்கள். என்ன நடைபெற்றது என்று சொன்னால், கொரோனா என்கின்ற அந்த பெருந்தொற்று இந்த உலகத்தை ஆட்டி படைக்க ஆரம்பித்த காலத்தில் பலர் இந்த நாட்டிலே வேலையை இழந்திருந்தார்கள். திரும்பவும் வேலைக்கு ஆட்கள் தேவைப்பட்ட வேளையிலே இங்கே வேலைக்கு ஆட்கள் போதாமை காணப்பட்டது. பலர் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த கொரோனாவை காரணமாக வைத்துக்கொண்டு லே ஆஃப் எடுத்துக்கொண்டு வீடுகளிலே இருந்து விட்டார்கள். பலர் இந்த கொரோனா காசை எடுத்துக்கொண்டு வீடுகளிலே இருந்து விட்டார்கள். பலர் வேலைகளை விட்டு மாறியிருந்தார்கள். சிலர் பாதுகாப்பு நிமித்தமாக வேலைக்கு வர மறுப்பு தெரிவித்து விட்டார்கள். இப்படியான வேளையிலே பல வேலை நிறுவனங்கள் தங்களுக்கு ஆட்கள் தேவை என்ற அரசாங்கத்தை நிர்பந்திக்க துவங்கிவிட்டன. அப்பொழுது அரசாங்கம் என்ன செய்தது என்று சொன்னால், ஓகே, எங்களிடம் இருக்கின்ற இந்த விதியில் ஒரு சில மாற்றங்களை செய்து ஒரு சிலர் இங்கே வேலைக்கு அழைக்கலாம் என்றுதான் இந்த ஒர்க் பெர்மிட்டுகள் வழங்கப்பட்டன. அதே வேளையில் இங்கே கல்வி கற்க வந்திருக்கின்ற மாணவர்களையும் இந்த வேலைக்குள்ளே உள்ளீர்க்கலாம் என்கின்ற ஒரு தன்மை வந்த வேளையில் அவர்களும் இந்த வேலைக்குள்ளே உள்ளீர்க்கப்பட்டார்கள். இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் அப்படி செய்யப்படும் என்று தீர்மானித்து அதை செய்தார்கள். ஆனால் கால ஓட்டத்தில் மிதமிஞ்சியவர்கள் அதை நம்பி இங்கே வந்து விட்டார்கள். அதே வேளையில் இந்த டூரிஸ்டாக வந்து இங்கே தங்கியிருந்தவர்களுக்கும் நாட்டுக்கு திரும்பி போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்த வேளையில் அவர்களுக்கும் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கலாம் என்று அரசாங்கம் தீர்மானித்து தான் அவர்களுக்கும் அந்த இரண்டு வருடங்கள் தங்கியிருப்பவர்கள் அல்லது இரண்டரை வருடங்கள் தங்கியிருப்பவர்களுக்கு நிரந்தர குடியுரிமையை கொடுக்கலாம் என்று அரசாங்கம் முடிவெடுத்து அதனை அவர்களுக்கு கொடுத்திருந்தது. இதை சாட்டாக வைத்துக் கொண்டுதான் பலர் புலம்பெயர்ந்த எங்க புலம்பெயர்ந்து இந்த நாட்டுக்கு வரவழிக்கிட்டார்கள். ஆனால் இப்பொழுது அரசாங்கம் அந்த இரண்டரை வருடங்கள் பிஆர் கொடுப்பதை நிறுத்திவிட்டது. அப்படியாக அந்த வேளையில் வந்து இங்கே தங்கியிருக்கின்றவர்கள் தான் இப்பொழுது நாடு கடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் உங்களது இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்கள், அகதி அந்தஸ்து கோரிக்கை கேட்டு அது இரண்டு அல்லது மூன்று தடவைகளாக நிராகரிக்கப்பட்டு இன்னும் இந்த நாட்டிலே தங்கியிருப்பவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களும் தான் நாடு கடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாடு கடத்தல்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. யாராவது உங்களை சொல்லிக் கொடுப்பார்களாக இருந்தால் அவர்கள் உடனடியாக நாடு கடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த விசிட்ட விசாக்களில் வந்து அகதி அந்தஸ்து கோராமல் இந்த நாட்டிலே இருந்து கொண்டிருப்பவர்கள், அதாவது உங்களது காலங்கள் நிறைவடைந்த பின்னரும் இந்த நாட்டிலே இருந்து கொண்டிருப்பவர்கள், அவர்கள் சில வேளைகளில் நீங்கள் இந்த கையிலே கேஷுக்கு வேலை செய்யலாம். அப்படி வேலை செய்பவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாகவும் அவர்கள் நாடு கடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனையும் கருத்திலே வைத்துக் கொண்டு செயற்படுங்கள். இப்படித்தான் இது இங்கே இடம்பெற்று கொண்டு இருக்கிறது. அதே வேளையில் இந்த சில பேர் இந்த மல்டிபிள் விசா என்று சொல்லப்படுகின்ற பத்து வருஷ விசா வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் ஆறு மாதம் முடிய நாட்டுக்கு போய்விட்டு திரும்பவும் இங்கே வரலாம் என்று வர எண்ணுபவர்களுக்கு அந்த பத்து வருஷ விசாவும் கேன்சல் பண்ணப்பட்டிருக்கிறது என்பதையும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். பத்து வருஷ விசாவும் இப்பொழுது கேன்சல் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பத்து விசாவில் பத்து வருடத்துக்கான விசா உங்களிடம் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் தகுந்த ஒரு காரணத்தை கூறிக்கொண்டு முன்னர் நீங்கள் வருகின்ற வேளையில் நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு விழாக்களை சொல்லிக்கொண்டு இங்கே வந்திருப்பீர்கள். எங்களது உறவினர்கள் வீடுகளுக்கு நாங்கள் பிறந்த நாளுக்கு செல்கிறோம், உறவினர்கள் வீடுகளில் இடம்பெறுகின்ற பூப்புனித நீராட்டு விழாவுக்கு செல்கிறோம், திருமண அனிவர்சரிக்கு செல்கிறோம். இப்படி நீங்கள் பல்வேறுபட்ட காரணங்களை கூறிக்கொண்டு இந்த நாட்டுக்கு வந்திருப்பீர்கள். ஆனால் நீங்கள் திரும்பி வருகின்ற வேளையில் இன்னொரு வகையாக நீங்கள் வந்து கொள்ளலாம். எப்படி என்று சொன்னால், பணம் இருப்பவர் எந்த நாட்டை வேணுமானாலும் அவர் சென்று பார்வையிடலாம். அப்படியாக நீங்கள் உங்கள் வங்கி கணக்குகளில் பணத்தை வைப்பு செய்து அந்த வைப்புகள் காட்டப்பட வேண்டும். இது நேற்று கொண்டே போட்டுட்டு இன்றைய கொண்டு போய் கொடுக்குற விளையாட்டு மாதிரி இல்லை. நீங்கள் நிரந்தரமாகவே ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு அந்த பணம் அதிலே வைத்து பேணி கொண்டிருக்க வேண்டும். அப்படி இதில் என்ன அதிலே என்ன செய்ய வேண்டும், பணத்தை எடுத்து மாற்றி பணத்தை எடுத்து போட்டு அப்படியான செயல்பாடுகள் எல்லாம் செய்திருந்தீர்களானால் அந்த ஆதாரங்கள் எல்லாம் கொடுக்கப்படுவது நீங்கள் இந்த கனடா நாட்டை சுற்றி பார்ப்பதற்குரிய சுற்றுலா விசாவில் வரலாம். கனடாவை சுற்றி பார்ப்பதற்குரிய சுற்றுலா விசாவில் நீங்கள் வரலாம். ஆனால் இந்த விசிட்டர்ஸ் விசா முன்னர் இருந்தது போல் இப்பொழுது இல்லை. அது தொடர்பாக பெரிய காணொலி ஒன்று இருக்கிறது. அடுத்தடுத்த காணொலிகளிலே அதனை நான் தந்து கொள்கிறேன். இப்பொழுது நான் இவற்றை மட்டும் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். அந்த பத்து வருஷ விசாவும் கேன்சல் பண்ணப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இங்கே மிதமிஞ்சிய புகலிட கோரிக்கையாளர்கள் வந்துவிட்டார்கள். யாரும் யாரிடம் பணம் கொடுத்து ஏமாறக்கூடாது என்பதற்குத்தான் இந்த கனடிய செய்திகளிலே இதையும் நான் உங்களுக்கு சேர்த்து விடுகிறேன். கொஞ்சம் எல்லாவற்றையும் கவனமாக சிந்தித்து செயல்படுங்கள். கனடாவில் இருப்பவரிடம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு வாருங்கள். இங்கே வேலை சுகமாக பெற்றுவிடலாமா, உணவுகள் எப்படி இருக்கிறது, தங்குமிடம் எப்படி இருக்கிறது, எங்கே தங்கலாம், எவ்வளவு காலம் நீங்கள் இங்கே இருக்க போகிறீர்கள் என்பது எல்லாவற்றையுமே நீங்கள் ஒரு திட்டம் போட்டு அந்த திட்டத்தின் அடிப்படையில் செயல்பட்டால் நன்றாக வெற்றி பெறலாம். இங்கே திடீரென்று கனடாவுக்கு வந்து விட்டேன், விசிட்டர் விசாவிலே வந்து விட்டேன் என்று சொல்லி நீங்கள் வந்துவிட்டால் இதன் பிற்பாடு பல்வேறுபட்ட ப்ரோசஸிங் இருக்கு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தனியே விசிட்டர்ஸ் விசாவிலேயா போட்டால் இறங்கி உள்ளுக்க வந்துட்டேன் என்றால் நான் சாதனை படைக்க போறேன்னு சொல்லி இல்லை. அதன் பிற்பாடு நிறைய இருக்கிறது. எல்லாவற்றையும் படிப்படியாக தெரிந்து கொண்டு வந்தால் எல்லாமே வெற்றியாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து ஒரு நாளிலே நான் மில்லியன் கணக்கிலே உழைக்க வேண்டும் என்றால் அதெல்லாம் கஷ்டம். நாங்களெல்லாம் படிப்படியாக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் என்பது இப்பொழுது வருபவர்களுக்கு இப்பொழுது புரியும். நாங்கள் சொல்கின்ற வேளையில் யாரும் எதை நம்புவதில்லை தானே. இங்கிருந்து நாங்கள் சொல்கின்ற வேளையில் தான் இப்பொழுது எல்லாவற்றையும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இமிகிரேஷனிலே கணக்க கணக்க மாற்றங்கள் வரப்போகிறது. நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லி வருகின்ற ஒன்று, ஏப்ரல் மாதத்தோடு பெரிய மாற்றங்கள் வருகிறது. அதே வேளையில் கனடிய அரசாங்கத்திலும் மாற்றம் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படியாக மாற்றங்கள் வந்தால் நடைமுறைகள் பல மாறக்கூடும். பார்ப்போம், எது எப்படி நடந்தாலும் எல்லாம் நன்மையாக முடியட்டும் என்று கூறிக்கொண்டு காணொலிக்கு வருகின்ற நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் பண்ணுங்கோன்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.